வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலிருந்து எத்தனையாவது நாட்களிலே காரியம் செய்ய வேண்டும், இது அனைவருக்கும் பொதுதான் என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இனியாவது தர்ம சாஸ்திரத்தின் பிரகாரம் இறந்தவர்களுக்கு பித்திருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த காரியங்களை இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு நமது வாழ்க்கையிலே நாமும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் இருந்து கொண்டு அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே அவரவர்கள் குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து விடுகிறார்கள். அதாவது ஒவ்வொரு மனிதரும் ஜனனம்னு எடுத்தாக்கா மரணங்கிறது நிச்சயம். அப்படி அந்த மரணம் அடைந்து விட்ட அவர்கள் வந்த மரணமடைந்த நேரத்தை நாம் பார்க்க வேண்டும்.
அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமை என்று பின்னிரவு 1 மணிக்கோ 2 மணிக்கோ அதுக்கு மேலேயோ ஒருத்தர் இறந்துடுறார் அப்படின்னாக்கா அது ஞாயிற்றுக்கிழமையில் தான் சேரும். அதே போல் 4 மணி 5:30 மணி அப்போ இறந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில் தான் சேரும். காரணம் என்ன? அதை முதல்ல நம்ம எல்லாரும் பார்க்கணும். அன்றைய சூரிய உதயம் எத்தனை மணிக்குன்னு பார்க்கணும். ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா 5:40க்கு சூரிய உதயம் இருக்கும். ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னாக்கா 5:50க்கு சூரிய உதயம் இருக்கும். 6 மணிக்கு சூரிய உதயம் இருக்கும். 6:30க்கு சூரிய உதயம் இருக்கும். அந்த சூரிய உதயத்தை கணக்கு பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் சூரிய உதயமானது அவர் பகவான் சூரிய பகவான் உதயமானால்தான் அன்றைய தினம் கணக்கு ஆரம்பம். அப்போ மறுநாள் திங்கட்கிழமைன்னு ஆரம்பம். அந்த சூரிய உதயத்தை வச்சு மறுநாள் தினத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதை இறந்தவர்களுக்கு அப்படி அந்த இறந்தவர்கள் இறந்த தினத்தை மட்டும்தான் நாம் கணக்கில் கொண்டு அவர்கள் இறந்த தினத்திலிருந்து 10வது நாள் பிரபூத பலின்னு பேர். அதாவது இறந்தவர்களுக்கு நாள் தான் முக்கியமே தவிர அந்த 10வது நாள் எந்த கிழமையில் வருதுங்கிறது கணக்கு கிடையாது. இதை தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது, வேத தர்மசாஸ்திரம். உங்களெல்லாம் நிறைய பேர் மூளையை குழப்பியிருக்கா. செவ்வாய்க்கிழமை வந்தால் செய்யக்கூடாது, சனிக்கிழமையிலும் செய்யக்கூடாது, வெள்ளிக்கிழமையிலும் செய்யக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருவர் குடும்பத்தில் தாயாரோ தகப்பனாரோ இறந்து விடுகிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அவர்கள் இறந்த உடனேயே அவர்களுடைய ஒவ்வொரு மனிதனுக்கும் பரமாத்மா என்று ஒரு ஸ்தூல ரூபமானது உண்டு. அந்த ஸ்தூல ரூபமானது அந்த 10 நாட்கள் அவர்கள் இறந்த தினத்திலிருந்து 10 நாட்கள் வரைக்கும் அவரவர்களது கிரகத்திலே இல்லத்திலே தான் இருக்கும். நாம் பூத உடலை தான் கொண்டு போயிட்டு தகனம் பண்ணிடுறோம். அது பூத உடல். இறந்து போனாலே அது பூத உடல்.
அப்போ அந்த 10வது நாள் வந்து அவளுக்கு காரியம் பண்ணணும் தான் சொல்லியிருக்கு. அப்படி இல்லைன்னா 11வது நாள் பண்ணலாம். ஆனால் ஏன் காரணம் என்ன அப்படின்னாக்கா, 10 நாட்கள் வரைக்கும் தான் அவர்கள் வந்து அந்த ஸ்தூலரூபமான நம்மளுடைய கிரகத்தில் இல்லத்தில் இருக்கா. 11வது நாள் அன்றைக்கி என்ன பண்ணுவார்னாக்கா, யமதர்மராஜன் இருக்கானே அவன் எத்தனை நாள் அவன் வந்து பிறந்து வளர்ந்து இவ்வளோ வயசு வரைக்கும் இருந்துட்டு இப்போ மரணம் அடைஞ்சுட்டான். அதனால் அவன் அந்த 10 நாள் அங்கே இருக்கட்டும். யமதூதர்களை அனுப்பிட்டு யமதூதர்கள் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த 11வது நாள் அந்த ஸ்தூல ரூபத்தை கூட்டுண்டு போகலாம். அப்போ அந்த 11வது நாள் அந்த ஸ்தூல ரூபத்தை கூட்டுண்டு போகும்பொழுது, யமலோகத்தை கூட்டும் போகும்போது அந்த பித்திருக்களுக்கு நாம் வந்து இங்கே வந்து சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு கர்மாவை பண்ணி அவளை வழி அனுப்பணும். இதை தான் தர்மசாஸ்திரம், வேத தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அதே நம்ம இஷ்டத்துக்கு 3வது நாள் பண்ணுறது, 5வது நாள் பண்ணுறது, 7வது நாள் பண்ணுறது. ஏன்னா யாராவது கல்யாணம் வச்சுருப்பா, அதனால் சீக்கிரம் பண்ணுறதுன்னு. உங்கள் வீட்டில் தான் வந்து 10 நாளைக்கு இருக்க போகிறாரு அந்த சூழ ரூபம். அப்போ அதை தீட்டு தானே உங்களுக்கு காரியம் என்ன தீட்டு போயிருந்தா போகாது. அந்த 10 நாள் வரைக்கும் தீட்டு முடியாது, எல்லாருக்கும் பொது தான். அதே 16வது நாள் பண்ணுறா ஒரு சில பேர், அது அந்த பித்திருக்களுக்கு போய் சேரவே சேராது. அவள் போகிற வழியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு அவஸ்தப்பட்டுட்டு அவள் போவாள். அதனுடைய சாபம் நம்ம குடும்பத்துக்கு, நம்மளுடைய சந்ததிகளுக்கு நிச்சயமாக வரும். இந்த 16வது நாளுங்கிறது கணக்கே கிடையாது, யாருமே சொல்லலை. இல்லை எங்கள் மூதாதையர்கள்லாம் பண்ணான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் இதே மாதிரி தான் 10வது நாள் தான் எல்லாமே கடைபிடிக்கிறதெல்லாம் வச்சுருந்தா அவாவா. அதாவது ஜாதிங்கிறதே கிடையாது, ஆண் ஜாதி பெண் ஜாதி தான். வர்ணங்கள் தான் சொல்லியிருக்க, பிராமணன் சத்திரியன் வைசியன் சூதரன்னு. பிராமணன்னா வேதம் படித்த அந்தணர் முனிவர்கள் ரிஷிகள், க்ஷத்ரியன்னாக்கா ராஜாக்கள், நாட்டை ஆளக்கூடிய ராஜாக்கள், வைசியன்னாக்கா வியாபாரம் செய்யக்கூடியவா, சூதரர்கள்னால் இந்த 3 பேருக்கும் அவள் வந்து இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவா சூதரர்கள். ஏன் வந்து பிராமண ஜாதி தான் வசதி, இல்லை செட்டியார் வசதி, ரெட்டியார் வசதி, இல்லைனாக்கா முதலியார் வசதி, இல்லை கவுண்டர் வசதி. யார் அதெல்லாம் ஜாதியெல்லாம் மனுஷன் பிரிச்சுன்றது.
பகவான் வந்து யாரையும் ஜாதின்னுட்டு பிரிக்கவே இல்லை. ஏன்னா மனுஷனுக்குள்ள தான்ற அகங்காரம் வந்து ஜாதியானது பிரிக்கப்பட்டது. இந்த 150 வருஷமா என்ன அவன் அவன் தனக்கு தனக்குன்னுட்டு ஒன்று ஒன்று ஏற்றுன்ட்டான். அது தவறு தான். அந்த தவறை நாம் ஏன் பின்பற்றணும்? சற்று யோசியுங்கள். சரி, மூதாதையர்கள் செஞ்சுட்டா, அவளுக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டா. ஏன்னா இது அந்த காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் இது வந்து ஒவ்வொரு யுகத்திலையும் நடந்து தான் இருக்குது. என்னன்னாக்கா பிராமணன் வந்து தான் தான் வசதி அப்படிங்கிற மாதிரி மற்றவாளுக்கெல்லாம் வெவ்வேறு மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அவன் பூட்டான். உண்மையான விஷயத்தை வந்து ஜனங்களுக்கு சொல்கிறவன் தான் உண்மையான பிராமணன். ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு மற்றவாள்லாம் அழிஞ்சு போகணும்னு நினச்சோன்னா அது நல்லது இல்லை. அதாவது அந்த பிராமணர்கள் சொன்னதுக்கு காரணம் என்ன, அதை முதல்ல யோசனை பண்ணணும். மனிதனாகப்பட்ட நாம் அவருக்கு சொன்ன உடனே ஆ சரி ஆ செய்கோ, உங்கள் நம்ம மனதானது சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்லிட்டார். ஆனால் வேத தர்மத்தின் பிரகாரம் நாம் செய்தால்தான் நமது குடும்பமும் நன்றாக இருக்கும். அதே சமயம் பஞ்சபூதங்களினுடைய செயல்களும் சரியாக இருக்கும். இந்த பித்திருக்கர்மாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன் நான் இதை வந்து பதிவிடுறேன் அப்படின்னாக்கா, உண்மையான விஷயங்கள் வந்து வெளில போகாமல் இருக்கே. நீங்கள்லாம் நினைக்கலாம், இது வந்து அனைத்து சிரோன்மணிகள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். ஆனால் சில காலமாக சாஸ்திர நூல்களையே மாற்றி எழுதியும் இருக்கிறார்கள். அதையும் நான் சொல்கின்றேன். மனிதனுடைய சௌகரியத்துக்கு படி எழுதி வச்சிருக்கா. ஆனால் உண்மையானது எதுங்கிறது மட்டும்தான் நம்ம சேனலில் நம்ம பதிவிடுறோம்.
அதனால் எல்லாரும் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த நாளை கணக்கில் வைத்து கொண்டு அவர்களை வந்து நம்ம தகனம் செஞ்ச நாளை கணக்கில் வைக்கக்கூடாது. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. கிழமையெல்லாம் எந்த கிழமையோ இந்த கிழமையோ எதுவுமே கிடையாது. அவளுக்கு வந்து நாள் தான். ஏன்னா 10 நாள் முடிஞ்சு போச்சுன்னா 11வது நாள் யமதூதர்கள் கொண்டு போயிடுவான் யமலோகத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு பிரயோஜனமே இல்லை. முன்னால் செஞ்சும் பிரயோஜனம் இல்லை, அந்த 10 நாள் கழிச்சு செய்கிறதும் பிரயோஜனம் இல்லை. இந்த 11வது நாள் நீங்கள் காரியத்தை பண்ணவா யமதூதர்கள் கூட்டும் போது பண்ணிடலாம், அதுக்கு சேரும் அவருக்கு. அதுக்கு மறுநாள் 12வது நாள் சபண்டிகரணம் அன்றைக்கி பித்ருக்களோட சேர்க்குறோன்றது சொல்லியிருக்கு. அந்த நாளை நீங்கள் எல்லாரும் பிராமணாலை தவிர மற்றவாள்லாம் விட்டுடுங்க. அதுக்கு மறுநாள் 13வது நாள் சுபஸ்வீகரணம்னு பேர். அந்த சுபஸ்வீகரணம் எதுக்காக பண்ணுறீங்க? உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு திருமணம் நடக்கணும், இல்லை உங்கள் பொண்ணுக்கு வளகாப்பு பண்ணணும், இல்லை உங்கள் பையன் இருப்பார், அந்த பையனுக்கு வந்து சீமந்தம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அந்த விசேஷங்களுக்காக அந்த 13வது நாள் அன்னைக்கு பிராமணர்களை இல்லாதவர்கள், அதாவது சத்திரியன், வைசியன், சூத்திரன் எல்லாருமே ஒரு அந்தணரை கூப்பிட்டு நவக்கிரக ஹோமம் பண்ணணும். நவக்கிரக ஹோமம், கணபதி ஹோமம் இல்லை, நவக்கிரக ஹோமம். ஏன் இந்த நவக்கிரக ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இறந்தவர் வந்து 10 நாள் நம்மளோட கிரகத்தில் இல்லத்தில் வந்து வீட்டில் வந்து 10 நாள் ஸ்தூல ரூபமாக இருந்தாருன்னா அப்போ அந்த நவக்கிரக தேவதைகளுடைய ஆக்கிரமிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நவக்கிரக தேவதைகளை திருப்திப்படுத்தி அனுப்புகிறோம். அப்படி பண்ணிட்டோம்னா நமக்கு வரக்கூடிய எந்த விதமான சுபகாரியங்களுக்கும் தடையே வராது. அதுக்கப்புறம் மாதம் மாதம் அவங்க இறந்த அந்த திதியில் பிண்டத்தை வச்சு காக்காய்க்கு வச்சு அதை பண்ணிகிட்டே வரணும் 12 மாதம். இதை தான் சொல்லிருக்கு. அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு இந்த பதிவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் உங்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ இறந்துவிட்டால் அவர்களுக்கு செய்யக்கூடிய காரியத்தை தயவு செய்து பித்ரு காரியத்தை அவர்கள் இறந்த நாளிலிருந்து 10வது நாள் அல்லது 11வது நாளே செய்து கொள்ளுங்கள். அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்று அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுப அஸ்து.